பெத்தநாயக்கன்பாளையம் அருகே வேலூர் கரடிப்பட்டி கிராமத்தில் கிராம சபா கூட்டத்தில் ஜல் ஜீவன் திட்டத்தில் குளறுபடி உள்ளதாக பொதுமக்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் அருகே வேலூர் கரடிப்பட்டி கிராமத்தில் இன்று குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. இதில் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் அப்பகுதி மக்கள் பாரத பிரதமர் வழங்கிய ஜல் ஜீவன் திட்டத்தில் கீழ் வழங்கும் குடிநீர் இணைப்பிற்கு 2000 ரூபாய் டெபாசிட் கொடுக்க வேண்டுமா என்ற கேள்விக்கு பதில் தெரியாமல் திணறிய அலுவலர்கள் உயர் அதிகாரிகளை கேட்டுச் சொல்கிறோம் என்று கூறினர். அதனைத் தொடர்ந்து முறையாக குடிநீர் தராமல் வராத குடிநீருக்காக கட்டணம் வசூலிப்பதால் பொதுமக்களுக்கும் துறை அதிகாரிகளுக்கும் சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் அப்பகுதி மக்களுக்கு குடிநீர், சாக்கடை, மின்விளக்கு போன்ற அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தி தர வேண்டி பல்வேறு தீர்மானங்கள் பொதுமக்கள் சார்பில் வைக்கப்பட்டது. இந்த கிராம சபை கூட்டத்தில் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு அதோட லிஸ்ட் கொடுக்குறேன். இது ஜேஜேஎம்மோட பெனிஃபிஷியரி. நம்ம ஊரோட ஜேஜேஎம் சொல்றேன் சார், சொல்றேன் சொல்றேன். நீங்க சொல்றீங்கல்ல, ஜல்ஜீவன் டேஷ்போர்ட்ல நம்ம ஊரோட டோட்டல் ஹவுஸ் ஹோல்டு 592. அதுல household with tap connection as on date 241க்கு முடியப்பட்டிருக்கு. நம்ம ஊருக்கு மட்டும் 241 வீடு. ஜல்ஜீவன் எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் பைப் லைன் போட்டிருக்காங்க, பேர் படிக்கணும்னா சொல்லுங்க, பேரோட இருக்கு. யார் யாருக்கு பேர் போட்டீங்கன்னா
நான் சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம், அதுக்கு பதில் சொல்லிடுறேன். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜல்ஜி
எங்கேயோ குடிச்சிருந்திருப்போம். இன்னைக்கு கொட்டாடி பஞ்சாயத்துல போய் தண்ணி பிடிக்க முடியல. இங்க மேல வந்து எங்களால தண்ணி பிடிக்க முடியல. நாங்க 2 மாசமா என்ன பண்றது? இப்ப பொங்கல் அன்னைக்கு தண்ணி கொண்டாந்து விட்டாங்க. கேட்டா வந்து நாங்க சொல்லியிருக்கோம், நாங்க லெட்டர் வச்சிருக்கோம். இதே பதில சொன்னா நாங்க லெட்டர் எடுத்துட்டு போய் நாங்க குடி தண்ணி பண்ணிக்க முடியுமா?
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே ஜனவரி 26 முன்னிட்டு வந்து கிராம சபை கூட்டங்கள் வந்து எல்லா இடத்துலயுமே நடக்குது. இதுல விஷயம் என்னன்னா, வருஷமானா ஒரு ஒரு முறையும் 6 முறை நம்ம கிராம சபை கூட்டம் நடத்துறோம். ஆனா கிராம சபை கூட்டங்களை எடுக்கக்கூடிய தீர்மானங்களின் மீது எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் வந்து மிகவும் அதிருப்தியா தான் வருது எல்லா இடத்துலயுமே. ஒரு ஒரு தடவையும் நம்ம போடக்கூடிய தீர்மானங்களுக்கு நமக்கு வந்து பதில் கிடைக்கிறது இல்ல. இந்த முறை கூட நாங்க நிறைய தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கோம். முக்கியமாக நம்ம கொண்டு வந்திருக்க தீர்மானங்கள்ல இந்த முறை வந்து ஜல்ஜீவன் அப்படிங்கிற ஒரு மிஷன் வந்து இந்தியா முழுவதுமே அமல்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். எங்க கிராமங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தம் 241 வீடுகளுக்கு வந்து ஜல்ஜீவன் மிஷன் முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு வந்து டெபாசிட் அமௌண்ட் அப்படிங்கிறதை வந்து 2000 ரூபாய் வந்து அவர்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை மையப்படுத்தியிருந்தாங்க. இது எங்க கிராமத்துக்காக மட்டுமல்ல, நிறைய கிராமங்கள்ல தமிழகத்துல வந்து 2000 ரூபாய் பணம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி இருந்தாங்க. சோ இதை வந்து இன்னைக்கு நாங்க டாக்குமெண்ட் ரெக்கார்டு படி எடுத்து கொடுத்துருந்தோம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஜல் சக்தி மினிஸ்ட்ரி சார்பாக அவர்கள் கொடுத்திருக்கிற அறிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 10% பணம் மட்டும்தான் நம்ம வந்து கட்டணும். அது கூட எஸ்சியோ எஸ்டியோ இருக்கக்கூடிய கிராமங்கள்ல வந்து 5% மட்டும் நம்ம கட்டினா போதும் அப்படிங்கறதான் நம்ம கொடுத்திருந்த ஒரு விஷயம். ஆனால் அதையும் மீறி வந்து 2000 ரூபாய் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாதாரணமா ஒரு 451 வீடு இருக்கு அப்படின்னா 9,02,000 ரூபாய் பக்கம் பணம் ஆகுது. இது வந்து 10%னா 90 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கிராமத்துல வந்து பைப் லைன் போட்டாதான் கணக்கு வரும். சோ இதெல்லாம் மையப்படுத்தி நாங்க கேள்வி கேட்டிருந்தோம். அதே நேரத்துல PMAY அப்படிங்கிற அந்த ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டத்துக்கும் கூட மத்திய அரசு வந்து 3 கோடி வீடுகளுக்கு மேல ஒதுக்கி கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னும் கூட தமிழகத்தில் வந்து அதற்கு உண்டான நடவடிக்கைகளை வந்து இறங்கவில்லை. அதுக்குண்டான ஐடி பாஸ்வேர்ட்ஸ் எல்லாருமே கவர்மெண்ட் சார்பாக கொடுத்திருந்தோம். ஆனா அதையும் மீறி கூட இன்னும் கூட நடைமுறைப்படுத்தல. சோ அதற்கும் தீவிரம் காட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். அதே நேரத்துல ஒவ்வொரு கிராமங்களையும் கூட அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூஸ், அங்க இருக்கக்கூடிய நடைமுறையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன பஞ்சாயத்து. ஏன்னா இதற்கு முன்னால் வரைக்கும் ஒரு கிராமத்துல வந்து பஞ்சாயத்து தலைவர் வந்து இருந்துட்டு இருந்தாரு. இந்த முறை வந்து ஒரு அரசு அதிகாரிகள் மூலியமாக இந்த கிராம சபை கூட்டம் நடக்குது. நம்ம எத்தனை காலம் வந்து உள்ளாட்சி தேர்தல் நடத்த மாட்டாங்க அப்படிங்கிறதையும் தெரியல. சோ மீதி இருக்க கிராம சபை கூட்டங்கள் வந்து அரசு அதிகாரிகள் மூலியமாக தான் நடக்க போகுது. சோ இது வந்து நாங்க வந்து கிராம சபை மூலியமாக ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு முடிவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து மீண்டும் தீர்மானம் கொடுத்திருக்கோம். இதே மாதிரி வந்து தீர்மானங்கள் கொடுத்து கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படல அப்படிங்கிற பட்சத்துல வந்து பொதுமக்கள்னால வேற வழியே இல்லை. ஏன்னா மக்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக சொல்லப்படுவது வந்து கிராம சபை கூட்டம். அதிலும் கூட மக்களுக்கு வந்து சரியான முடிவுகள் கிடைக்கப்படல அப்படிங்கறதெல்லாம் வந்து உண்மையிலே வேதனை அளிக்குது. இது கூடிய காலத்துல மாறணும் அப்படின்னு சொல்லியும் நாங்க நினைக்கிறோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வாக மக்களுக்கு கொண்டு செல்லணும் அப்படிங்கறதாக மட்டும்தான் இந்த ஒரு கிராம சபை கூட்டத்தை வந்து நாங்க ஒரு எடுத்துக்காட்டான கிராம சபை கூட்டமாக நடத்தணும்னு முடிவு பண்ணணும். என் பேர் சபரி செல்வன். நான் வேலூர் கரடிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவன்.